இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிக்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? எத்தனையோ பந்திக்கு நம்ம கடந்து போயிருப்போம். ஆனால் கர்த்தரின் பந்திக்கு வாஞ்சையோடு கடந்து போகிறோமா? அப்படியானால் கிறிஸ்துவின் ஐக்கியமாய் இருக்கிறோம். வேதத்துல பாக்குறோம், மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம், இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. பாருங்கள், அவருடைய சரீரமாய் இருக்கும்போது நம்ம வாஞ்சையோடு அதை கர்த்தரின் பந்தியில் சேருகிறவர்களாய் காணப்படணும். அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு எடுக்கிறபடியால், அநேகராய் நாம் இருக்கிறபடியால் ஒரே அப்பமும் ஒரே மாம்சமும் காணப்படுகிறோம். இப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல பாக்குறோம், யோவான் ஆறாம் அதிகாரம் பத்தஞ்சாம் வசனம், ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான். பாருங்க, அவரிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான். வானத்துல இறங்கின உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியார் காப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியில் வை. இங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் சுத்தி திரியும் போது சாப்பாடு இல்லாத போது தேவன் அருளிய மன்னா, வானத்திலிருந்து அருளிய மன்னாவை அதை எடுத்து ஓமர் அளவு மன்னாவை எடுத்து நீ உன் சந்ததி காப்பதற்காக கர்த்தருடைய சந்நிதியில் வை. அப்படிப்பட்ட மன்னாவை நம்ம புசிக்கிறவர்களாய் காணப்படணும். இங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம், அப்பம் பிக்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பமும் அப்பம் பிக்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் காணப்படுறோமா? இங்க பாத்தீங்கன்னா லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அப்பத்தை எடுத்து சோஸ்திரம் பண்ணி அதை பிட்டு இதை வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறதுங்க. அவருடைய சரீரத்தை நம் புசிக்கிறவளாய் வாஞ்சையோடு கர்த்தரின் பந்தியில் சேருகிறவர்களாய் காணப்படணும். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், பாத்திரத்தை எடுத்து சோஸ்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதை பானம் பண்ணுங்கள், இதை பாவ மன்னிப்புக்கு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது. பாருங்க, அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையாய் இருக்கும் போது நம்மளுக்கு அநேகர் நேரத்தில் மீட்பு கிடைக்கும் போது அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களாய் காணப்படணும். பாத்தீங்கன்னா கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய தேவன் அந்த திராட்சரசத்தை நம்ம வாஞ்சையோடு பானம் பண்ணுகிறவர்களாய் காணப்படணும். இங்க பாத்தீங்கன்னா அநேக நேரத்தில் குடும்பத்தோடு அநேக பந்திகள் கடந்து சென்றிருப்போம். ஆனால் குடும்பத்தோடு கர்த்தரின் பந்திக்கு கடந்து செல்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்த செயலை எண்ணி அவருடைய அப்பத்தின் மகிமையை எண்ணி, திராட்சரசத்தின் மகிமையை எண்ணி நம் வாழ்க்கையில் நம்ம ஆலயத்திற்கு செல்லும் போது கர்த்தரின் பந்தியில் நம்ம சேருகிறவர்களாய் அதை பத்தி வாஞ்சையோடு நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற காரியமாக நம்ம செயல்படணும். நம்முடைய வாழ்க்கையில் அவர் சிந்தின ரத்தத்திற்காக, நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறைந்த அந்த ரத்தத்திற்காக, அந்த ஜீவனுக்காக நம்ம வந்து பானம் பண்ணுகிறவர்களாய் காணப்படணும். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்துல பாக்குறோம். ஜீவாப்பம் நானே என்று இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வானத்திலிருந்து மன்னாவை இறக்கின தேவன் அந்த மன்னாவின் மகிமையை உணர்ந்து அதை புசிக்கிறவர்களாய், அது மாத்திரமல்ல திராட்சரசத்தின் மேன்மையை உணர்ந்து அதை பானம் பண்ணுகிறவர்களாய் நம்ம காணப்படணும். அது மாத்திரமல்ல, பானம் பண்ணும்போது கர்த்தரின் பந்தியில் கடந்து செல்லும் போது நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியம் இன்னும் உறவு காணப்படுகிறது. ஐக்கியத்தை உறுதிப்படுத்தும் வண்ணமாக தேவன் மீது அன்பு வைத்திருக்கிற காரணமாக செயல்படுகிறது. நமக்காக தேவன் சிந்திய ரத்தத்தை நம்ம பானம் பண்ணும் போது நம்மளுக்குள்ள ஆசீர்வாதம் தேவன் கடந்து வந்து தரவல்லவர். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பமாக கலந்து கொண்டு கர்த்தரின் பந்தியில் ஆசீர்வாதத்தை பெறுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவர். ஆமேன்.